Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் vs யூ மும்பா தான். எஸ், மேட்ச் இருக்குல்ல Thursday night. Yes, starting seven பார்த்துருவோம். ஆல்ரெடி டிஃபென்ஸை பற்றி பேசியாச்சு, ரைடர் பற்றி பேசியாச்சு. உங்கள் கருத்துக்கள்லாம் சொல்லிட்டீங்க. பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை சொல்லிவிடுங்க. ரைட், அதுக்கு முன்னாடி எல்லோரும் ஸ்லோகன் சொல்லிகிட்டே ஆரம்பின்றீங்க. உன்னால் முடியும் தம்பி தம்பி, உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. தட்டுறோம் தூக்குறோம். கான்ஃபிடென்ட்டாக போகணும். எந்த ஒரு வேலை பார்த்தாலும் கான்ஃபிடென்ட்டோட போகணும். Right, and be optimistic. இந்த நெகட்டிவ் தாட்டோட ஏ நடக்காது, தோற்றுரும் போயிடும் அப்படின்னாலே தோ தோற்றுரும். Everything is on your brain. Matches are played between your இயர்ஸ்ம்பாங்க. ரெண்டு காதுக்கு நடுவில் இருக்கிற brain, that should work fast. அதனால் கண்டிப்பாக ஆப்டமிஸ்டிக்காக போங்க. இந்த நான் ஆறு நாள் கேப்பு, கடைசியாக தமிழ் தலைவாஸ் விளையாடி ஆறு நாள் ஆச்சு. அதனால் நிறையா திங்கிங் நடந்திருக்கும், ரெஸ்ட்டும் நிறையா கிடச்சது, ப்ராக்டிஸும் பண்ணியிருப்பாங்க, நிறையா டிஸ்கஷன், நிறையா பிளானிங், எங்கெங்கே தப்பு பண்ணோம், and knowing your weakness, knowing your strength. Sagar is ruled out totally, உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கும் இப்போ கன்ஃபார்மாக தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி பிளானிங். அண்ட் ஒவ்வொரு மேட்சும் நாக் அவுட் மாதிரி நினச்சி விளையாடுங்க, அவ்வளோதான். குவாலிஃபை பண்ணி எல்லாமே நாக் அவுட் அப்படின்னு நினச்சிட்டு போங்க, கண்டிப்பாக ஜெயிப்போம். ஏன் ஒய் not? Puneri பல்தன்டே ஜெயிச்சிட்டோம். அதை நான் மைண்டில் வச்சுங்க. எப்போதுமே எப்போதுமே வாழ்க்கையில் பாசிட்டிவாக நடந்ததை மட்டும் மைண்டில் வச்சுக்கணும். நெகட்டிவ்லாம் தூக்கி வெளில போட்டுடணும். நெகட்டிவ்லாம் திங்க் பண்ணிகிட்டே இருந்தால் எல்லாமே நெகட்டிவாக போயிடும். ஸோ அது புனேரியே அடிச்சிட்டோம், ஜெய்ப்பூர்கிட்ட ட்ரை பண்ணிட்டோம், இதெல்லாம் என்ன டீமு அப்படின்னு நினச்சிட்டு வரணும். அது ரொம்ப முக்கியம். மூணு வின்னு, நாலு லாஸு, ஒரு டை ஹைதராபாத்தில் விளாண்டது நம்ம. அந்த லேக்கு முடிஞ்சு ஹைதராபாத். இப்போ நொய்டாவில் ஃபஸ்ட்டு மேட்ச்சு தேர்ஸ்டே நைட்டு. கான்ஃபிடென்ட்டாக தான் வருவாங்க. ஏன் ஜெயிக்க முடியாது? கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. எல்லாருக்கும் அதே ஃபார்ட்டி மினிட்ஸ் தானே. Forty minutes of good kabaddi, you know presence of mind and you know game awareness ரொம்ப முக்கியம். கேம் ஆஃப் மில்லிமீட்டர், ஒரு இன்ச்சு தாண்டி என்னை தாண்டி போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு சாயல்குள்ளியா நிற்கணும், அபிஷேக்லாம் நிற்கணும். அதான் ரொம்ப முக்கியம். முடியும், ஏன் முடியாது? கண்டிப்பாக. யூ மும்பா இப்போ தான் ரீசெண்டாக ஹரியானாட்ட ஜெயிச்ச மேட்சை தோற்றுட்டு வராங்க. அதனால் அவங்க கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் ஜோல்ட்டாக இருக்கும். ஜெயிக்க வேண்டிய மேட்ச் அது. கடைசியில் ஃபார்ட்டி எயிட் தேர்ட்டி நைன் ஒம்பது பாயிண்டில் தோற்றுட்டாங்க லீடில் இருந்துட்டு. கான்ஃபிடன்ஸ் ஜோல்ட்டாகி வருவாங்க. அவங்களும் அஞ்சு வின்னு, மூணு லாஸு, ஒரு டை, நல்ல பொசிஷனில் தான் இருக்காங்க. நம்மளும் ரெண்டு மேட்ச் எக்ஸ்ட்ரா ஜெயிச்சிருக்காங்க அவங்க. And too early to judge anything. இப்போயே பிளே ஆஃபை பற்றி நம்ம பிளான் பண்ண முடியாது. இன்னும் நிறையா மேட்சஸ் இருக்குது, போக போக பார்ப்போம். அண்ட் அவங்களோட ஒரு மேட்ச் எக்ஸ்ட்ரா விளையாட்டாங்க யூ மும்பா, அது வேறு நம்ம பார்க்கணும். தமிழ் தலைவாஸ் வேறு லைனாக மேட்ச் இருக்குது. அம்மா வியாழக்கிழமை ஃபோர்டீன்த் யூ மும்பா, சனிக்கிழமை பெங்கால் வாரியர்ஸ், ஞாயிற்றுக்கிழமை very next day Haryana Steelers கூட. எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல டீம். எல்லா டீமுமே நல்ல டீம் தான். யாருமே நீங்கள் குறைச்சி ம மதிப்பிட முடியும். அப்படி பாருங்கள், தெலுங்கு டைட்டன்ஸ் டுவெல்த் இருந்தாங்க கடந்த மூணு சீசன், இப்போ எங்கே இருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம செகண்டில் இருந்தோம் ரொம்ப நாள். ஒரே ஒரு மேட்ச் தோத்தோம், தூக்கி கீழே தூக்கி போட்டாங்க ஒன்பதாம் நம்பரில். எனிவே, ஜோக்ஸ் அப்பார்ட், அது ஷெடியூலிங் ஆகட்டும், ரேங்க் ஆகட்டும், பாயிண்ட் டேபிள் அப்படி தான் இருக்கும். ஏன்னா பன்னெண்டு டீம் இருக்கும்போது. ரைட், கடகடன்னு பார்த்துருவோமா? ஸ்டார்டிங் செவன் ஃபஸ்ட்டு you மும்பாக்கே போய்டுவோம். அவங்ககிட்ட இப்போ new sensation fantastic player Ajit Chauhan எண்பத்தி நாலு பாயிண்ட். யாருமே எதிர்பார்க்கல இந்த சீசனில். பவன் எடுப்பார், பர்தீப் நர்வால் எடுப்பார், நரேந்திர எடுப்பார், மணிந்தர் எடுப்பார், அர்ஜுன் தேஷ்வால் தான் ஸ்கோர் பண்ணுவார் தெரியுமா, அப்படியா இப்படியா அப்படி யோசிக்கும் போது திடீர்னு எங்கேருந்து அஜித் சௌஹான், அவர் வந்து eighty four point left raider, fantastic. என்ன சுறுசுறுப்பாக அந்த பையன், பிரமாதமாக இருக்கும் அந்த பையன் விளையாடுற பார்க்குறது. வெல் டன், டேலண்ட் எங்கே இருந்தாலும் அப்ரிஷியேட் பண்ணணும். Super performance. அவர் இருப்பார் கண்டிப்பாக. க்ளோஸ் your eyes, அவர் பேரை எழுதிடுவாங்க. அப்புறம் மஞ்சித், எக்ஸ்பீரியன்ஸுக்காக மஞ்சித்தை லேட்டரான வேணால் சப்ஸ்டியூட் அங்கே மாற்றலாம் ரோஹித் ராகவ. இனிஷியலி மஞ்சித் தான் இருப்பார், அவர் முப்பத்தி மூணு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. அப்புறம் Amir Mohammad Zafar Danish, Iranian, forty five points எடுத்திருக்காரு இது வரைக்கும். டிஃபென்ஸ் அண்ட் ரைட் ஆல்ரவுண்டர் வேறு. போன சீசன் இவர் இப்படி தான் விளையாண்டார், அஜித் சௌஹான் மாதிரி. ஆமாம், டிஃபென்ஸுக்கு வந்து அப்வியஸ்லி the best ஜோடி சுனில் குமார் அண்ட் பர்வேஸ் பன்ஸ்வால். ரெண்டு பேருமே கொஞ்சம் லோ ப்ரொஃபைலாக தான் போகுது இந்த சீசன். பட் எனி மொமெண்ட் டக்குன்னு எதிர்த்து நிற்பாங்க. அதுவும் நமக்கு எதிராக தான் எல்லாம் பாவங்க வருவாங்க. சுனில்குமார் ஒரு இருபது, பர்வேஸ் பன்ஸ்வால் ஒரு லெஃப்ட்டுக்கு ஒரு பதினாலு பாயிண்ட் எடுத்திருக்காரு. ரிங்குன்னு ஒருத்தர் இருக்கார் ரைட்டு கார்னர், அவர் ஒரு பதினெட்டு. சோபீர் லெஃப்ட் கவர், அவர் ஒரு பதினேழு பாயிண்ட் வச்சிருக்காரு. So they've very good defence unit. இந்த டிஃபென்ஸை நல்ல பவுலரை விளையாடிட்டு வரவங்க தான் குட் பேட்ஸ்மேன். வீக்கான பவுலரை வந்து யார் வேணாலும் ஸ்கோர் பண்ணலாம் பே கிரிக்கெட்டில். அதே மாதிரி தான் இங்கேயும் நல்ல நல்ல டிஃபெண்டர்கிட்ட பாயிண்ட் எடுக்கிறது தான் நரேந்திரன் சச்சினோட வேலை. That they will do right. அவங்க சப்ஸ்டியூட் பார்த்தீங்கன்னா ரோஹித் ராகமால சொன்னால் அவர் இருக்கார், முப்பத்தேழு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு ஆல்ரவுண்டர். முகிலன் சண்முகம், அல்லூர் சதீஷ், பிட்டு தனசேகர் அப்படி ஒருத்தர், நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பார்ப்போம் யார் யார் எப்படி எப்படி விளையாடுறாங்கன்னு. நம்ம சைடுக்கு வந்துடும் டக்குன்னு. அப்வியஸ்லி நரேந்தர் அறுபத்தேழு, சச்சின் அறுபத்தாறு, பக்கத்து பக்கத்தில் இருக்குது. அண்ட் ரெண்டு பேருமே சூப்பர் டென் எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்ப்போம், ரொம்ப ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. போக பார்ப்போம். என்ன கேட்டிங்கன்னா இமான்ஷு இறக்கிடுங்கப்பா எடுத்தோன்னே. அவர் லக்கி சாம் வேறு. நீங்கள் பிகேஎல் நைன்லாம் எடுத்து பாருங்களேன். பவன் உடம்பு சரியில்லாமல் இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் சாகர் டேக் ஓவர் பண்ணப்போ இமான்ஷு எல்லா மேட்சும் விளையாண்டார். அவரும் ஆல்ரவுண்டர் தான். யாருக்குங்க நீங்கள் எப்படியும் இவங்கெல்லாம் லேட்டாக தான் யூஸ் பண்ணுறாங்க அவங்க இவரெல்லாம் மோயின் ஷா பைக்கெல்லாம். So I think Himanshu better. சென்டிமெண்ட்டாகவும் பார்ப்போமா என்ன ஆகுதுன்னு. இமான்ஷு அப்வியஸ்லி சாஹில் குலியா அவர் ஒரு இருபத்தஞ்சு பாயிண்ட் எடுத்திருக்காரு. நிதிஷ்குமார் அவர் ஒரு இருபத்தி ரெண்டு, அபிஷேக் பதிமூணு, அப்புறம் பஸ்தாமி பதினஞ்சு. இதுதான் நம்ம செவனு. போன மேட்ச்சில் ப அபிஷேக்லாம் சப்ஸ்டியூட்லேருந்து உள்ளே வந்தார். ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. சப்ஸ்டியூட்டுக்கு ஆள் இருக்குல்ல, ரோனக்கு, அனுஜ், மோயின் ஷாபாகி, மாசான முத்து, ஆஷிஷ், என்ன நிறைய பேர் இருக்காங்க. சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. Strategy coach will take his decision. And ஃபார்மாக இருங்க, கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, கண்டிப்பாக ஜெயிப்போம். தட்டுறோம், தூக்குறோம், why not? S, ஜெயிச்சதுக்கப்புறம் அப்படியே இந்த நாலு மேட்ச் will decide நம்ம எந்த பக்கம் போகிறோம் டேரக்ஷன்லன்னு. டாப் சிக்ஸ் ஆர் பாட்டம் சிக்ஸ்ன்னு பார்ப்போம். டாப் சிக்ஸ் தான் அப்படியே நினைப்போம். ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதாவது சொல்லுங்கள். அப்புறம் பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.